வெயில் பயங்கரமாக அடிச்சிட்ருக்கு, தொண்டை வறண்டு போச்சு, நான் வறண்டு போச்சு, தண்ணி தாகம் பயங்கரமாக இருக்குது. அப்போ வந்து பக்கத்தில் ஒரு கடைக்கு போனோன்னா நம்ம பாட்டே தண்ணி எடுத்து குடிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேங்க. அப்படியே எந்த கடைக்கு போனாலும் வந்து அழகாக ஒரு குடத்துலையோ ஒரு பானையிலையோ தண்ணி வச்சு மேலே ஒரு டம்ளர் வச்சுருப்பாங்க. நீங்கள் எடுத்து அழகாக குடிக்கலாம், தாகத்தை தீர்த்துட்டு போயிட்டுருக்கலாம். அந்த தண்ணி தீர்ந்ததுக்கப்புறமா கடைக்காரர் வந்து அழகாக சந்தோஷமாக தண்ணியை வந்து ஃபில் பண்ணி வைப்பார். ஆனால் இன்றைக்கி எந்த ஒரு கடையிலும் போய்ட்டு அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து குடிச்சிட முடியாது தாகம்னு சொல்லிட்டு. தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கணும், தாகமாக இருக்கீங்க தண்ணி குடிங்க, தாகமாக இருக்குது இப்போ தண்ணி எடுத்து அவ்வளோ சீக்கிரம் குடிச்சிட முடியாதுங்க. அதுக்கு யாருங்க காரணம்? நாம தான் காரணம். இயற்கையை பற்றி கண்டுக்கல, இயற்கையை பற்றின போதுமான அறிவு இல்லை. எல்லா கடையிலும் தண்ணி வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் போய்ட்டு ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறது பதிலாக அவர்கிட்ட 10 ரூபா கொடுத்து ஒரு பாட்டில் வாங்கணும், அதுதான் அவர் எதிர்பார்க்குறாருங்க. நிறையா இடத்துல வந்து சில தொண்டு நிறுவனங்கள் வந்து இலவசமாக மக்கள் தண்ணி குடிக்கணும்னு சொல்லிட்டு நிறையா வாட்டர் டேங்க்லாம் வச்சா கூட அதையும் வந்து உடச்சிட்டு பிஸ்னஸ்க்காக ஒரு கடையை போடுற நிலமை இன்றைக்கி வந்துடுச்சுங்க. நெஞ்சில் ஈரம் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஈரம் நெஞ்சில் மட்டும் இல்லைங்க, பூமியிலையும் இல்லாமல் போயிடுச்சு. அதனோட விளைவு தான் இன்றைக்கி தாகத்துக்கு கூட தண்ணி கொடுக்க முடியல யாருக்கும். ஒரு கதை ஒன்று படித்தாங்க ஸ்கூல் புக்கில், 9th புக்கில். ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு, ஆதர் பேர் மறந்துருச்சு. அந்த ஊர் மக்களே வந்து பெண்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் நடந்து வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து குடத்தை வச்சுட்டு உட்காந்துருக்காங்களாம். ஏன்னா ஊரில் தண்ணி வரல, தண்ணி குடிக்கணும். அப்படி ரயில்வே ஸ்டேஷனில் ஏன் உட்காந்துருக்காங்கன்னா, அந்த பேசஞ்சர் ட்ரெயின் வரும்பொழுது எல்லோரையும் ஓடி போய் ட்ரெயினில் தண்ணி வரும் இல்லைங்களா, அதை பிடிச்சிட்டு போயிட்டு தான் குடிக்கணுமா, அப்படி உட்காந்துருக்காங்க. ஏன்னா கதை வந்து அவர் வந்து கற்பனையில் அதிகமாக எழுதியிருந்தாருங்க. நான் முக்கியமான கருவை மட்டும் சொல்லிடுறேங்க. எப்படா அந்த ட்ரெயின் வரும் அப்படின்னு ஏறி போய் ஓடி எல்லோரையும் இறங்க விட்டுட்டு முண்டிக்கிட்டு ஏறி போயிட்டு அந்த ட்ரெயினில் வர தண்ணியை பிடிச்சிட்டு போய் தான் அவங்க குடிக்கணும். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா பூமியில் தண்ணி இல்லை. அப்படி அவங்க பிடிக்கும்போது சில கார்டு ரயில்வே மாஸ்டர் வந்து துரத்தி விடுவாங்க, சில பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க.
சில பேர் வந்து திட்டுறாங்க, உங்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டால் சரி வரும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இப்படி போயிட்டுருக்குங்க. அப்போ வந்து அதில் ஒரு சின்ன பொண்ணும் போகுதுங்க, தண்ணி பிடிக்கிது. அப்போ வந்து அது வந்து பார்க்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அது வந்து கேட்குது, என்னம்மா ஆக்சுவலாக வந்து ட்ரெயினில் தண்ணி வச்சுருக்காங்க, அப்படி இருந்தும் எதுக்காக சில பேர் வந்து பாட்டிலில் தண்ணி கொண்டுட்டு வராங்க, அதை விற்கிறாங்க, அதை வாங்கி குடிக்கிறாங்க, ட்ரெயின் தண்ணியே நல்லா தானே இருக்குது. இந்த பொண்ணுக்கு வந்து அவங்க ஊரில் தண்ணி இல்லை, ஆனால் ட்ரெயின் தண்ணியே வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லுது. அதுக்கு ஒரு கொஷின் வருது, எதுக்காக ட்ரெயினில் வர எல்லா பேசஞ்சரும் வந்து பாட்டில் காசு கொடுத்து தண்ணி வாங்கி குடிக்கிறாங்கன்னு. ஸோ ஜஸ்ட்டு இமேஜின் பண்ணி பாருங்கள், நம்மளுடைய பூமியில் வந்து வாட்டர் லெவல் வந்து குறைஞ்சிக்கிட்டு போயிட்டே இருக்குது. இதெல்லாம் யார் காப்பாற்ற போகிறது? யார்? நாம் தான் பண்ணியாகணும். அதை பண்ண வேண்டியவங்க பண்ணலன்னா மக்களாகிய நாம் இதற்கு முயற்சி எடுத்து கண்டிப்பாக பண்ணணுங்க. ஒரு தாகத்துக்கு வந்து ஒரு மனிதனுக்கு வந்து தண்ணி கூட இன்றைக்கி ஒரு மனிதனால் கொடுக்க முடியலன்னா அப்புறம் எங்கே வந்து மற்ற உயிருக்கு நம்ம கொடுக்க போகிறோம்? இதெல்லாம் மாறணும். மனிதன் மட்டுமின்றி இயற்கையால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் இன்புற்று வாழ வேண்டும். இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு மனிதர்கள் ஒன்று கூடி நல்ல முயற்சி எடுத்தால் மட்டும்தான் நடக்கும். யோசித்து பாருங்கள். நன்றி.